விஷம் சாப்பிட்டு தன்னோட உயிரை பணையம் வச்சு சினிமாவில் வாய்ப்பு வாங்கின இந்த நடிகரை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க. தமிழ் சினிமாவோட மும்மூர்த்திகளாக இருந்த எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் இந்த மூணு நடிகர்களோடையும் சேர்ந்து நடித்து முன்னணி நகைச்சுவை நடிகராக வலம் வந்த நடிகர் தான் ஜேபி சந்திரபாபு. திரையுலகத்தில் உச்சத்தில் இருந்த காலகட்டங்களில் படத்தில் நடிக்கிற கதாநாயகனுக்கு இணையான ஊதியம் வாங்கின ஒரே நகைச்சுவை நடிகராகவும் இருந்தார். நடிப்பு அப்படிங்கிறத தாண்டி ஒரு தலை சிறந்த பின்னணி பாடகராகவும் அறியப்படுற இவர் நிறைய திரைப்படங்களில் ஏராளமான பல காவிய பாடல்களை பாடினவர். மேற்கத்திய பாணியில் ரொம்ப நேர்த்தியான உடை அணிகிற பழக்கத்தை தமிழ் திரையுலகத்துக்கு கொண்டு வந்த பெருமை நடிகர் சந்திரபாபுக்கு உண்டு. தன்னை சிறப்புகளுக்கும் சொந்தக்காரரான சந்திரபாபு தன்னோட உயிரை பணையம் வச்சு தான் வெள்ளித்திரையில் வாய்ப்பு வாங்கியிருக்காரு. சினிமா மேலே இருக்க காதலால் தூத்துக்குடியிலேருந்து சென்னைக்கு வந்த சந்திரபாபு எவ்வளவோ அலைஞ்சு திரிஞ்சும் அவருக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடைக்கல. சந்திரபாபுவோட கடைசி நம்பிக்கையாக இருந்த ஜெமினி ஸ்டுடியோலையும் சந்திரபாபுக்கு ஏமாற்றமே கிடைக்க விஷத்தை குடிச்சிட்டு அதே ஜெமினி ஸ்டுடியோவில் சுருண்டு விழுந்தார் சந்திரபாபு. உடனே ஸ்டூடியோவில் உள்ளவங்க சந்திரபாபுவை தூக்கி ஆம்புலன்ஸில் போட்டு ராயப்பேட்டை ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போகிறாங்க. தற்கொலை முயற்சி அப்படிங்கிறதுனால போலீஸ் சந்திரபாபுட்ட விசாரணை பண்ணுறாங்க. உன் பேர் என்ன அப்படின்னு போலீஸ் கேட்டதுக்கு சந்திரபாபு அப்படின்னு பதில் வருது. ஏன் தற்கொலை பண்ணிக்கிறதுக்கு விஷம் குடிச்ச அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்குறாங்க. சினிமாவில் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு தேடி வந்தேன், ஆனால் எந்த வாய்ப்பும் கிடைக்கல, அதனால் தற்கொலை பண்ணிக்கிறதுக்காக விஷம் குடித்தேன் அப்படின்னு சொல்கிறார். அப்புறம் கோர்ட்டில் நீதிபதி முன்னாடி சந்திரபாபுவை கொண்டு போய் நிப்பாட்டுறாங்க. ஏன் இப்படி பண்ண அப்படின்னு சந்திரபாபுவை பார்த்து நீதிபதி கேட்க, வாழ்க்கையே வெறுத்து போச்சு, அதனால தான் சாகலாம் அப்படின்னு சொல்லி இந்த முடிவு எடுத்தேன் அப்படின்னு சொல்லி சந்திரபாபு சொல்கிறார். இது மாதிரி இனிமேல் செய்வியா அப்படின்னு நீதிபதி கேட்க, அதுக்கு சந்திரபாபு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி பதில் சொல்கிறாரு. ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு நீதிபதி சந்திரபாபுவை பார்த்து கேட்டோன்னே அதுக்கு சந்திரபாபு சட்டை பாக்கெட்லேருந்து ஒரு தீப்பெட்டியை எடுத்து அதிலிருந்த ஒரு தீக்குச்சியை உரசி அந்த நெருப்பை தன்னோட உள்ளங்கையில் வைக்கிறார். அதை பார்த்த நீதிபதி என்ன பண்ணுற அப்படின்னு சந்திரபாபுட்ட கேட்குறாரு. செஞ்சதை உங்களால் பார்க்க மட்டும்தான் முடியும், ஆனால் அந்த சூட்டை உங்களால் உணர முடியாது. அதே மாதிரி தான் என்னோடய உணர்ச்சிகளை உங்களால் ஃபீல் பண்ண முடியாது அப்படின்னு பதில் சொல்கிறாரு சந்திரபாபு. அதை கேட்ட நீதிபதி, இது உனக்கு முதல் முறை அப்படிங்கிறதுனால உன்னை ஜெயிலில் போடாமல் மன்னிச்சு விடுதலை செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் தன்னோட உயிரையே பணைய வச்சு சந்திரபாபு வாங்கின திரைப்பட வாய்ப்பு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வெளியான தன அமராவதி அப்படிங்கிற படம். தீபாவளி அன்னைக்கு வெளியான இந்த தன அமராவதி படத்தில் ரத்னம் செட்டியாரா சந்திரபாபு நடித்த ரசிகர்களை வெகுவாகவே கவர்ந்திருப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.